அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கம். எல்லாம் என் விதி, என் கர்மா அப்படின்னு விரக்தியில சொல்ற தருணங்கள் நம்ம எல்லோர் வாழ்க்கையிலே வந்திருக்கோம் இல்லையா?
நிச்சயமா.
ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத கணக்கு புத்தகம் நம்மளோட ஒவ்வொரு அசைவையும் கட்டுப்படுத்துற மாதிரி ஒரு உணர்வு. கர்மாங்கிறது ஏதோ முற்பிறவியில செஞ்ச தவறுக்கு கிடைக்கிற தண்டனை. அதை மாத்தவே முடியாதுன்னு தானே நாம பலமுறை நம்ப வைக்கப்பட்டிருக்கோம்.
அந்த நம்பிக்கை தான் நம்மளோட முதல் தடைக்கல். உண்மையில சொல்லப்போனா கர்மாங்கிறது வானத்துல எழுதப்பட்ட தீர்ப்பு கிடையாது.
அப்போ அது என்ன?
அது உங்க தலைக்குள்ள, உங்க மூளையிலேயே பதியப்பட்ட ஒரு ஆழமான நரம்பியல் பதிவு. அதாவது ஒரு நியூரல் பேட்டர்ன்.
ஓ.
அத ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அது தானா இயங்கிட்டு இருக்கு. ஆனா நல்ல செய்தி என்னன்னா, எந்த ஒரு சாஃப்ட்வேரையும் சரியான பாஸ்வேர்டு வச்சு நம்மால மாத்தி அமைக்க முடியும்.
அப்படியானால் நம்ம விதியை மாத்தி அமைக்க உதவுற அந்த கடவுச்சொல், அந்த பாஸ்வேர்டு என்ன? அது எங்க இருக்கு?
இது நமக்குள்ளேயே தான் இருக்கு. அதோட பேர் தான் தீட்டா அலைகள். இது ஏதோ ஆன்மீக வார்த்தை மட்டும் இல்ல, இது தூய அறிவியல்.
தீட்டா அலைகளா?
ஆமா. தினமும் வெறும் 10 நிமிஷம் உங்க மூளையோட அதிர்வெண்ண இந்த தீட்டா நிலைக்கு மாத்துறது மூலியமா பல வருஷமா உங்களை இயக்கிட்டு வர்ற கர்ம பதிவுகளை அழிச்சு உங்க விதிய நீங்களே மாத்தி எழுத முடியும். இது மாயாஜாலம் இல்ல, இது நம்ம மூளையோட அபாரமான சக்தி. அந்த ரகசிய உலகத்துக்குள்ளதான் நாம இன்னைக்கு ஆழமா பயணிக்க போறோம்.
மூளையோட அலைகள்னு சொல்றீங்க. ஒரு கார்ல கியர் மாத்துற மாதிரிங்களா? பல வேகங்கள்ல இயங்குறத பத்தி பேசுறீங்களா? இதை எப்படி எளிமையா புரிஞ்சுக்கிறது?
மிக சரியான ஒப்பீடு. நம்ம மூளையும் அப்படிதான் 5 விதமான கியர்கள்ல, அதாவது 5 விதமான அலைவரிசைகள்ல இயங்குது.
5 விதமான கியர்களா?
ஆமா. 5வது கியர், அதாவது அதிவேக நிலைதான் காமா. இது உச்சக்கட்ட விழிப்புணர்வு, அதீத கவன நிலை. ஒரு விஞ்ஞானி ஒரு புது கண்டுபிடிப்புல மூழ்கி இருக்கும் போதும், ஒரு ஞானி தியானத்தோட உச்சத்துல இருக்கும் போதும் இந்த நிலையில இருப்பாங்க. இது ஒரு அபூர்வமான நிலை.
சரி, அப்போ நாம அன்றாடம் பயன்படுத்துற கியர் எது? நான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நிலை.
அதுதான் பீட்டா, நம்மளோட 4வது கியர். நாம காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் பெரும்பாலும் இந்த நிலையில தான் இருக்கும்.
ஓ.
வேலை, டென்ஷன், தர்க்கம், டிராஃபிக்ல கோவப்படுறது, எதிர்காலத்தை பத்தின கவலை எல்லாமே இந்த பீட்டா கியர்ல தான் நடக்கும். அதனாலதான் இத மன அழுத்தத்தின் வீடுன்னு சொல்வாங்க. இதுல நாம சிந்திப்போம், செயல்படுவோம், ஆனா அமைதி இருக்காது.
சரி, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும்போது என்ன நடக்குது? அது வேற நிலையா?
ஆமா. அப்போ நீங்க மெதுவா 3வது கியருக்கு வரீங்க. அதுதான் Alpha.
Alpha.
ஆமா. வேலையெல்லாம் முடிஞ்சு ஒரு கப் டீயோட அமைதியா உட்கார்ந்திருக்கும் போதோ, இல்ல ஒரு நல்ல மியூசிக் கேட்கும் போதோ நாம இந்த நிலைக்கு போறோம். மனம் அமைதியா இருக்கும், லேசான கற்பனைகள் தோணும். Alpha வந்து பீட்டாவோட பரபரப்புல இருந்து ஆழமான நிலைக்கு போறதுக்கான ஒரு பாலம் மாதிரி.
அப்படியானால் நீங்க சொன்ன அந்த மேஜிக் நடக்கிற இடம், அந்த ரகசிய கடவுச்சொல் இருக்கிற இடம் எது?
அதுதான் 2வது கியர், தீட்டா நிலை.
இதுதான் மிக மிக முக்கியமான இடம். இது ஆழ்ந்த தியான நிலை. தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த அற்புதமான அறமயக்க நிலை. இங்கேதான் உங்க தர்க்க மனம் ஓய்ஞ்சு ஆழ் மனசோட கதவு அகலமா திறக்கும். கடைசியா முதல் கியர் Delta. கார் முழுசா நின்ன நிலை மாதிரி. ஆழ்ந்த உறக்கம், கனவே இல்லாத நிலை. அப்போதான் உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும்.
இத்தனை நிலைகள் இருக்கும்போது நாம ஏன் குறிப்பா இந்த தீட்டா நிலையை குறிவைக்கணும்? ஆழ்மனசோட கதவு திறக்கிறதால என்ன லாபம்?
அதை புரிஞ்சுக்க கர்மாங்கிறத நாம ஒரு புது அறிவியல் பார்வையில பார்க்கணும். நான் ஏன் திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான பிரச்சனைகள்ல சிக்கிறேன் அப்படின்னு நீங்க எப்படாவது யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா.
அது தவறான உறவுகளா இருக்கலாம், பணப்பிரச்சனைகளா இருக்கலாம். ஒரு சுழற்சி மாதிரி அது ஏன் திரும்ப திரும்ப வருது?
ஆமா, இது பலரும் கேட்கிற ஒரு கேள்வி. சிலருக்கு எப்போதும் பண கஷ்டம், சிலருக்கு எப்போதுமே உடல்நலக் குறைவுன்னு ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கிக்கிட்ட மாதிரி உணர்வாங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்ன?
நரம்பியல்ல ஒரு மிக முக்கியமான விதி இருக்கு. Neurons that fire together wire together.
Okay.
அதாவது ஒன்றாக தூண்டப்படும் நரம்பணுக்கள் ஒன்றாக இணைந்து கொள்கின்றன. இதுதான் கர்மாவோட உயிரியல் ரகசியம்.
இது கேட்க கொஞ்சம் சிக்கலா இருக்கே, ஒரு உதாரணத்தோட விளக்க முடியுமா?
நிச்சயமா. எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல, இல்லைன்னா நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்காதுன்னு நீங்க ஒரு முறை நினைக்கும் போது உங்க மூளையில இருக்கிற சில நரம்பணுக்கள் ஒன்னா தூண்டப்பட்டு ஒரு மெல்லிய இணைப்பு உருவாகுது. அது ஒரு மண் பாதை மாதிரி.
சரி.
நீங்க அதையே திரும்ப திரும்ப சிந்திக்கும் போது இந்த மண் பாதை ஒரு தார்ச்சாலையா மாறுது. பல வருஷமா அதையே சிந்திச்சா அது ஒரு நாலு வழிச்சாலையா, ஒரு இரும்பு பாதை மாதிரி மிக வலுவாகிடும்.
அப்படியானால் அதுக்கப்புறம் நம்ம முயற்சி பண்ணாமலேயே அந்த எண்ணங்கள் தானா வர ஆரம்பிச்சிடுமா?
கரெக்ட். நீங்க சொல்றது ரொம்ப சரி. அதுக்கப்புறம் நீங்க யோசிக்காமலேயே தானாவே உங்க மனசு அந்த எதிர்மறை சிந்தனை பாதைக்கு போயிடும். இந்த தானியங்கி நரம்பியல் பாதை தான் கர்மா.
<laughs> புரியுது.
கர்மாங்கிறது உங்க ஆழ் மனசுல திரும்ப திரும்ப ஓடிட்டு இருக்கிற ஒரு பழைய ரெக்கார்டு மாதிரி. அதே சோகமான பாட்டு, அதே வரிகள் நீங்க மாத்தாத வரைக்கும் ஓடிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில 95% இந்த ஆழ் மனசு தான் இயக்குது.
அப்படியானால் பாசிட்டிவா நினைச்சா போதுமே, அந்த பழைய ரெக்கார்டை நிறுத்திட்டு நான் வெற்றியாளன், நான் ஆரோக்கியமானவன்னு புதுப்பாட்டை சொன்னா மட்டும் ஏன் பல நேரங்கள்ல அது வேலை செய்யறதில்ல? இதுல என்ன தடை இருக்கு?
மிக அருமையான ஆழமான கேள்வி. இதுதான் பலரும் சோர்வடைஞ்சிடுற இடம். ஏன்னா நாம விழித்திருக்கிற பீட்டா நிலையில நம்ம மனசுல தர்க்க மனம், அதாவது கிரிட்டிக்கல் ஃபேக்கல்டின்னு ஒரு காவலாளி இருக்கான்.
ஒரு காவலாளியா?
ஆமா. அவனோட வேலை உள்ள வர்ற ஒவ்வொரு தகவலையும் கேள்வி கேட்டு பகுத்தாய்ந்து பழைய அனுபவங்களோட ஒப்பிட்டு பாக்கறது.
அந்த தர்க்க மனம்ங்கிற காவலாளி எப்படி நம்மள தடுக்கிறான்?
நீங்க சும்மா உட்கார்ந்து நான் கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னா அந்த காவலாளி உடனே உங்க தோளை தட்டி, என்ன உளர்ற, உன் பேங்க் அக்கௌண்ட பாரு, அங்க கொஞ்சம்தான் காசு இருக்கு, உன் கடந்த காலத்தை பாரு, நீ எப்போதுமே எப்படித்தான் அப்படின்னு சொல்லி அந்த புது எண்ணத்தை ஆழ் மனசுக்குள்ள நுழைய விடாம தடுத்துருவான்.
ஓ, பழைய பதிவுகளுக்கு எதிரா இருக்கிறதால அதை ஏத்துக்க மாட்டான்.
ஆமா, நிராகரிச்சிடுவான்.
சரி, இந்த காவலாளிய தாண்டி எப்படி உள்ள போறது? இதுதான் தீட்டாவோட வேலையா?
அதேதான். நீங்க Alpha நிலைய கடந்து ஆழமான தீட்டா நிலைக்கு போகும்போது ஒரு அதிசயம் நடக்குது. இந்த காவலாளி தூங்கிடுறார்.
அப்படியா?
ஆமா, ஆழ் மனசுக்கும் விழிப்பு மனசுக்கும் நடுவுல இருக்கிற அந்த தடிமனான திரை ஒரு மெல்லிய கண்ணாடி மாதிரி மாறிடுது. இப்போ நீங்க எதை சொன்னாலும் எதை உணர்ந்தாலும் ஆழ் மனசு அதை அப்படியே கேள்வியை கேட்காம ஒரு குழந்தை மாதிரி ஏத்துக்கும்.
இது ஆச்சரியமா இருக்கே. குழந்தைங்கன்னு சொன்னீங்க, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா?
மிக ஆழமான தொடர்பு இருக்கு. நாம எல்லாருமே இந்த நிலையில பல வருஷங்கள் இருந்திருக்கோம். குழந்தைங்க பிறந்ததுல இருந்து ஒரு 7 வயசு வரைக்கும் அவங்க மூளை பெரும்பாலும் இந்த தீட்டா நிலையில தான் இயங்கும்.
ஓ, அதனாலதானா?
அந்த வயசுல ஒரு டீச்சர் சொல்றதோ பெத்தவங்க சொல்றதோ வேதவாக்கா அமைஞ்சிடுது. அந்த வயசுல பதியிற நல்ல விஷயங்களும் சரி, ஆழமான காயங்களும் சரி, வாழ்நாள் முழுசும் நம்மள விட்டு நீங்கிறதே இல்ல. அவங்களோட தர்க்க மனம்ங்கிற காவலாளி இன்னும் முழுசா உருவாகி இருக்க மாட்டான். இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் நாம மறுபடியும் அந்த சக்தி வாய்ந்த நிலைக்கு திரும்ப போகணும்.
இந்த சக்தி வாய்ந்த தீத்தா நிலையை அடையிறது எப்படின்னு கேட்கணும்னு நினைச்சேன். இது ஒரு தியானம் பண்ற துறவிக்கு மட்டும்தான் சாத்தியமும் தோணுதோ? இதுக்காக இமயமலைக்கு போய் தவம் பண்ணணுமா? இல்ல பல வருஷம் பயிற்சி தேவையா?
தேவையே இல்ல. இதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய அதிசயம். இயற்கையே ஒவ்வொரு நாளும் 2 தடவை இந்த வாய்ப்பை நமக்கு இலவசமா ஒரு வரப்பிரசாதமா தருது. நாம தான் அதை கவனிக்காம விட்டுடுறோம்.
அப்படியா? அது எப்போ? அந்த தங்கமான நேரம் எப்போ வருது?
முதலாவது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த 10 நிமிஷம். நீங்க படுக்கையில படுத்து உடம்பெல்லாம் தளர்ந்து கண்கள் சொக்கி முழுசா தூங்காம அதே சமயம் விழிப்பும் இல்லாம இருக்கிற அந்த அரை மயக்க நிலை, அதுதான் தூய தீட்டா நிலை.
சரி, ரெண்டாவது வாய்ப்பு காலையிலையா?
ஆமா, காலையில எழுந்திருக்கிற முதல் 10 நிமிஷம். அலாரம் அடிச்சதும் படுக்கையிலிருந்து துள்ளி எழாம உலகத்தோட கவலைகள், செய்ய வேண்டிய வேலைகள்னு எதுவும் உள்ள வராத அந்த அரை தூக்க நிலை. இந்த 2 நேரங்களையும் அறிவியல் ஹிப்னகாஜிக் நிலை, ஹிப்னகாஜிக் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுது. இது உங்க மூளையோட எடிட் மோட். அந்த நேரத்துல உங்க மூளை ரொம்ப மென்மையா ஒரு ஈரமான களிமண் மாதிரி இருக்கும்.
மூளையை ஒரு களிமண் மாதிரி வளைக்கலாமா? ஆனா நான் அந்த நேரத்துல என்ன செய்றேன்னு யோசிச்சு பார்த்தா, ராத்திரி நாளைக்கு என்னென்ன பிரச்சனை வருமோன்னு கவலைப்படுறேன். காலையில எழுந்ததும் முதல் வேலையா செல்போன் எடுத்து சோஷியல் மீடியால வர நெகட்டிவ் செய்திகளை பார்க்கறேன்.
இதுதான் நாம செய்யற மிகப்பெரிய தவறு. அந்த தங்கமான நேரத்துல அந்த மென்மையான களிமண்ல நாமே மறுபடியும் பழைய அச்சங்களையும் கவலைகளையும் அழுத்தி பதிக்கிறோம். இதனால பழைய கர்மாவையே திரும்ப திரும்ப விதைச்சு அதை இன்னும் வலுவாக்குறோம். ஆனா அந்த 10 நிமிஷத்தை மட்டும் நம்ம சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையோட போக்கியே மாத்தி அமைக்க முடியும்.
அப்படியானால் அந்த 10 நிமிஷத்தை சரியா பயன்படுத்துறது எப்படி? அதுக்கான நடைமுறை பயிற்சி என்ன? இதை யார் வேணாலும் செய்யலாமா?
நிச்சயமா யார் வேணாலும் செய்யலாம். இதோ ரொம்ப எளிமையான ஆனா மிக சக்தி வாய்ந்த ஒரு 3 படிமுறை.
இன்னையில இருந்து இது முயற்சி பண்ணுங்க.
சொல்லுங்க, ஆவலா இருக்கு.
படி 1, உடல் தளர்வு. படுக்கையில வசதியா படுத்துக்கிட்டே கண்களை மூடுங்க. உங்க கவனம் முழுசும் உங்க உடம்பு மேல இருக்கட்டும். கால் விரல்ல இருந்து மெதுவா தலை வரைக்கும் ஒவ்வொரு காகமும் பாரம் இல்லாம தளர்வடைகிறதா நினைங்க. ஒரு கனமான போர்வை விலகுற மாதிரி உணருங்க. ஆழமா மூச்சு இழுத்து மெதுவா வெளியே விடுங்க.
சரி.
உங்க மூச்சு காத்து உள்ள போகும்போது அமைதியும் வெளியே போகும்போது டென்ஷனும் வெளியேறதா நினைங்க. இது உங்க மூளையோட வேகமான பீட்டா அலைகள்ல இருந்து அமைதியான Alpha வழியா ஆழ்நிலையான தீட்டா நிலைக்கு இயற்கையாமே கூட்டிட்டு போகும்.
சரி, உடல் தளர்வடைஞ்ச பிறகு, மனசு அமைதியான பிறகு அடுத்து என்ன செய்யணும்?
படி 2, புதிய திரைக்கதை. இப்போ உங்க பழைய கர்மா, உங்க பிரச்சனைகள், உங்க கடன்கள், உங்க நோய்கள்னு எல்லாத்தையும் சுத்தமா மறந்துடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஆரோக்கியமா இருக்கலாம், செல்வமா இருக்கலாம், இல்ல மகிழ்ச்சியான உறவா இருக்கலாம். அது ஏற்கனவே நடந்துருச்சு மாதிரி நிகழ்காலத்துல கற்பனை பண்ணுங்க. எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும்னு நினைக்காதீங்க. அது எதிர்காலத்துல நடக்கிற மாதிரி ஆகிடும். ஆழ் மனசுக்கு எதிர்காலம் புரியாது.
அப்படியானால் எப்படி நினைக்கணும்? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
நான் என் புதிய அழகான வீட்ல வசிக்கிறேன். அதோட சாவி என் கையில கனமா இருக்கு. வீட்டு சுவர்கள் நான் விரும்பின நிறத்துல இருக்கு. ஜன்னல் வழியா வர்ற இதமான காத்த நான் உணர்றேன்.
அப்படின்னு ஒரு திரைப்பட காட்சி மாதிரி நிகழ்காலத்துல அதை மனக்கண்ல பாருங்க. நீங்க ஒரு ஓவியர் மாதிரி உங்க புது வாழ்க்கையை உங்க மனசுல வரையணும்.
அருமை, காட்சிப்படுத்தி விட்ட. இப்போ மூணாவது படி என்ன? இதுதான் மிக முக்கியமானதா?
ஆமா, இதுதான் இந்த முறையோட ஆன்மா. படி 3, உணர்வுடன் இணைத்தல். வெறும் காட்சி மட்டும் பத்தாது. அது ஸ்கிரீன்ல ஓடுற சினிமா மாதிரி இருந்தா பெரிய அளவுல வேலை செய்யாது.
ஓ,
அந்த காட்சி உண்மையானா, அந்த வீடு உங்களுக்கு கிடைச்சிட்டா நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியா, நிம்மதியா, நன்றியோடும் இருப்பீங்களோ, அந்த உயர்வான உணர்வை இப்போதே இந்த நொடியிலேயே முழுமையா உணருங்க. உங்க இதயம் அந்த மகிழ்ச்சியில துள்ளணும், உங்க முகத்துல ஒரு புன்னகை மலரணும்.
ஏன் அந்த உணர்வு அவ்ளோ முக்கியம்? வெறும் காட்சி மட்டும் ஏன் பத்தாது? ஏன்னா உங்க மூளைக்கு உண்மைக்கும் மிக தீவிரமா உணரப்படுற கற்பனைக்கும் வித்தியாசம் தெரியாது. நீங்க அந்த உயர்வான உணர்வு, அதாவது எலிவேட்டட் இமோஷனை உண்மையாவே உணரும் போது மூளை ஓ இது ஏற்கனவே நடந்துருச்சு போல இருக்குன்னு நம்பி அதுக்கேத்த மாதிரி டோபமைன், செரட்டோனின் மாதிரி மகிழ்ச்சிக்கான ரசாயனங்களை சுரக்க ஆரம்பிக்குது.
ஹாஹா.
அதுதான் புது நரம்பியல் பாதைகளை உருவாக்குற சிக்னல். பழைய கர்ம பதிவுகளை அழிச்சிட்டு புது வெற்றிக்கான பதிவுகளை அங்க பதிக்கிறீங்க. இதுதான் விதிய மாத்தி எழுதுற சூட்சமம்.
இது கேட்கறதுக்கு அற்புதமா இருக்கான நான் நேர்மையா ஒரு கேள்வி கேட்கிறேன். இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்லனா லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி தானே இருக்கு. நிறைய பேர் இதை முயற்சி பண்ணி தோத்து போயிருக்காங்களே. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்?
மிக முக்கியமான கேள்வி. வித்தியாசம் இருக்கு. பலரும் பாசிட்டிவ் திங்கிங்க பீட்டா நிலையில, அதாவது விழிப்பு நிலையில செய்யறாங்க. அப்போ அந்த தர்க்க மனம்ங்கிற காவலாளி குருட்ட நிக்கிறான். ஆனா நாம சொல்றது தீட்டா நிலையில ஆழ் மனசோட கதவு திறந்திருக்கும் போது இதை செய்யறது.
சரி, அது முதல் வித்தியாசம்.
ரெண்டாவது, வெறும் எண்ணங்கள் மட்டும் பத்தாது.
எண்ணமும் உயர்வான உணர்வும் சேரும்போதுதான் மூளையில மாற்றம் நடக்குது. எண்ணம்ங்கிறது ஒரு மின்சாரம், எலக்ட்ரிக் சார்ஜ்னா உணர்வுங்கிறது காந்த சக்தி, மேக்னெட்டிக் சார்ஜ். ரெண்டும் சேரும்போதுதான் ஒரு மின்காந்த அலை உருவாகி அது பிரபஞ்சத்துக்கு ஒரு தெளிவான சிக்னலா அனுப்புது.
சரி, இதுக்கு பின்னால உறுதியான அறிவியல் ஆதாரம் இருக்கா? இல்ல இது வெறும் நம்பிக்கை அடிப்படையா கொண்டதா?
இது வெறும் குருட்டு நம்பிக்கை இல்ல, இது நிரூபிக்கப்பட்ட அறிவியல். இது நியூரோபிளாஸ்டிசிட்டி, அதாவது நரம்பியல் நெகிழ்வுத்தன்மைன்னு அறிவியல் சொல்லுது.
நியூரோபிளாஸ்டிசிட்டி.
ஆமா, சில வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மூளை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் மாறாதுன்னு நம்பினாங்க. ஆனா இப்போ நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் அனுபவங்கள் மூலமா மூளையோட கட்டமைப்பே மாத்தி அமைக்க முடியும்னு நிரூபிச்சிருக்காங்க.
இதை நிரூபித்த ஆய்வுகள் அல்லது நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் இருக்கா?
நிச்சயமா. டாக்டர் ஜோ டிஸ்பென்சா மாதிரி உலக புகழ்பெற்ற நரம்பியல் விஞ்ஞானிகள் நடத்தின ஆய்வுகள் ரொம்ப முக்கியமானது. அவங்க இந்த மனப்பயிற்சியை பயன்படுத்தினவங்களோட மூளைய பிராக்டிஸ் பண்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க.
அதுல என்ன தெரிஞ்சது?
அதுல புதுசா நரம்பியல் இணைப்புகள் உருவாகிறதையும் பழைய இணைப்புகள் பலவீனமாகிறதையும் தெளிவா ஆவணப்படுத்தியிருக்காங்க. அவங்களோட ஆய்வுகள்ல நாள்பட்ட வலிகள், தீவிர மனச்சோர்வு மாதிரியான கடுமையான பிரச்சனைகள்ல இருந்து மக்கள் குறிப்பிட்ட முன்னேற்றம் அடைஞ்சதை மூல ஸ்கேன் ஆதாரங்களோட முன்வைக்கிறாங்க.
அப்படியானால் நாம தினமும் இதை செய்யும் போது நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குது?
தினமும் ராத்திரியும் காலையிலயும் இந்த பயிற்சியை செய்யும் போது ரெண்டு விஷயங்கள் நடக்குது. உங்க பழைய எதிர்மறை எண்ணங்களுக்கான நரம்பியல் இணைப்புகள் பயன்பாடு இல்லாம பலவீனமாகி துண்டிக்கப்படுது. இத அறிவியல் ப்ரூனிங், அதாவது கத்தரித்தல்னு சொல்லுது.
தேவையற்ற செடிகளை கத்தரிக்கிற மாதிரி.
ஆமா. அதே நேரத்துல நீங்க உருவாக்குற புது நேர்மறையான காட்சிக்கும் உணர்வுகளுக்கும் புதுசா நரம்பியல் இணைப்புகள் உருவாகி வலுப்பெறுது. இத வயரிங்னு சொல்லுது.
ஆக பழைய பாதைகளை அழிச்சு புது பாதைகளை உருவாக்குறோம். ஒரு தோட்டக்காரர் மாதிரி நம்ம மனசை நாமே வடிவமைக்கிறோம்.
அருமையா சொன்னீங்க. இப்படி செய்ய செய்ய சில வாரங்கள்ல உங்க மூளையோட கட்டமைப்பே மாறுது. அது ஒரு புது ஆளுமைய உருவாக்குது. உங்க ஆளுமை மாறும்போது உங்க தனிப்பட்ட யதார்த்தம், அதாவது உங்க விதியும் மாறுது.
புரியுது.
நீங்க கோபக்காரரா கவலைப்படுறவரா இருந்ததுனால தான் உங்க வாழ்க்கை அப்படி இருந்தது. நீங்க அமைதியானவரா நம்பிக்கையுடையவரா மாறும்போது உங்க வாழ்க்கையும் தானாவே மாறும். சுருக்கமா சொல்லணும்னா, கர்மாங்கிறது உங்க கடந்த காலம் உருவாக்கின ஒரு தானியங்கி திட்டம். நீங்க விழிச்சுக்காத வரைக்கும் அது உங்களை ஆட்டி படைக்கும். ஆனா அந்த தீட்டாங்கிற ரகசிய சாவிய பயன்படுத்தி விழிப்புணர்வோட செயல்பட்டா நீங்க அந்த திட்டத்தை மாத்தி எழுதலாம். விதிய மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
அந்த மதிங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, உங்க மனதின் அலைகளே.
அப்படியானால் நாம ஒவ்வொரு ராத்திரியும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு புது எதிர்காலத்துக்குள்ள தூங்க போறோம். ஒவ்வொரு காலையிலயும் ஒரு புது நபரா விழிக்கிறோம்.
நீங்க இன்னைக்கு ராத்திரி தூங்க போகும்போது உங்க பிரச்சனைகளை தலையணுக்கு அடியில வச்சிட்டு உங்க கனவுகளை மூளைக்குள்ள ஏத்தி உங்க புது விதிய எழுத தயாராகுங்க. உங்க விதி உங்க கையில இருக்கிற ரேகைகள்ல இல்ல, அது உங்க மூளையில ஓடுற அலைகள்ல இருக்கு. எக்ஸ்பர்ட் ஸ்பீக்கர் மற்றும் ஹோஸ்ட் ஸ்பீக்கர் எங்கள் இருவரினதும் உரையாடல்களை மிக பொறுமையாக கவனித்து கேட்டமைக்கு மிக நன்றி, நன்றி, நன்றி.